ஆ ஆமாம்மா ஆமாம், நீங்கள் அண்ணனையும் அனுப்பி வைங்க சரியா? நான் இருக்கிற கொஞ்சம் கொடுத்து விடி. ஏன் மாமியாரை பற்றியில நீங்கள் ஏன் பயப்படுறிய? நானே பயப்பட மாட்டேன். நீங்கள் அனுப்பி மட்டும் வைங்க, நான் கொடுத்து விடியேன், புரியுதா?
எவ்வளவு திமிரு பாரா, மாமியாரை பார்த்து பயம் கிடையாதான். இவ்வளோட்ட நான் அப்படி நடந்துக்கிட்டதால தான் என்ன நினைச்சு ஒரு பயம் கூட இல்லை. அதை எவ்வளவு தைரியமா போன்ல சொல்லியா? சரி, என்னத்தைய கொடுத்துட போறாளோ இப்படி வீட்டுல உள்ளவியெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிடியாளே? அப்ப என்னெல்லாம் இங்க இருந்து தாய் விட்டு கடத்தினாலோ யாருக்கு தெரியும்? ம்
அதையெல்லாம் நான் பார்த்துக்கலாம், நீங்கள் வர சொல்லுங்க, நான் கொடுத்து விடியேன். ஆ ஆ சரிம்மா, சரி சரி வைக்கே. ஆ ஆ என்னத்த இங்கே வந்து நிற்கிறிய? காலையிலே உமா வீட்டுக்கு போயிட்டு வரைய?
ஆமாமா, நீ தூங்கிட்டு இருந்தா அதான் உமா எழும்பி இருந்தானா அவ வீட்டுல போய் ஒரு கப்பு காப்பி குடிச்சலானி போனேம்மா. யாரு வர போறா? போன்ல ஏதோ பேசுற மாதிரி இருந்து.
ம் எல்லாத்தையும் பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கிறத வரோம். ம் எங்கள் அண்ணன் தான், அண்ணனை தான் வர சொன்னேன். ஏன் தே?
இல்ல என்னெல்லாமோ கொடுத்துடன்னு ஏதாவது சொன்ன மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதான் கேட்டேம்மா. ஏதாவது வாங்கணுமா?
ஒன்றும் வாங்கண்டாம், நம்ம தோப்பில் கிடைக்கிய பலாப்பழத்தை தான் கொஞ்சம் போல வீட்டுக்கு கொடுத்து விடலானே. எல்லாம் என்ன வேஸ்ட்டாக தானே போகுது, சாப்பிட்டு இல்லாத சாப்பிட்டுட்டு போட்டுருந்தான்.
ஓ சரி சரி சரி, நானும் வேற என்னத்தையோ நினைச்சிட்டேன். சரி சரி.
கிழவி என்ன ரெண்டு நாளாக என்கிட்ட ஓவராக சிரிச்சு சிரிச்சு பேசுது. ம் உமா சொன்ன மாதிரியே தான் இருக்குமா? இருக்கலாம் இருக்கலாம், இதை நம்பவே கூடாது. எந்த நேரம் எப்படி நாம காப்படிக்குதுன்னே தெரியாது. ம் என்னத்த உமா வீட்டுக்கு போனிய, காஃபி போட்டு தந்தாளா எப்படி?
அதையா வசந்தி நீ கேக்கியா? காப்பி காப்பின்னு ஒரு பச்சை தண்ணியா ஊத்துனா என்னத்ததான் இப்படி பண்ணியாலோன்னு தெரியலம்மா. எப்பவாவது போய் டீ குடிக்கிற எனக்கே இப்படின்னா எப்பவுமே இருக்கிற என் மூணுங்க நிலைமை நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
ஆ அப்படியா? உமா நல்லா தானே காஃபி போடுவா?
ஆமா ஆமா, போட்டா நல்லா போட்டா. சரி வசந்தி, காலையில டிஃபன் ஏதாவது ரெடி பண்றியா?
ஆ ஆ சரிங்க அத்தே, நான் நான் ரெடி பண்ணுறேன். என்ன கிழவி நம்ம மேலே ஓவரா பாசமாக இருக்குதே, இப்படி இருந்தால் தானே ஆபத்து. எதுக்கும் கேர்ஃபுல்லாக இரு வசந்தி, கேர்ஃபுல்.
உமா போடுறது எவ்வளவோ பெருசு, பரவாயில்ல. இவா ஒரு கஞ்சி தண்ணி காய்ச்சி ஊத்துவாளே, அதுக்கு உமா போடுற காப்பியே பெருசு. இவ்வளோட்ட இப்படியெல்லாம் பேசி எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதா இருக்கு. சொத்த மட்டும் தரட்டு, அதுக்கப்புறம் நான் என் சுயரூபத்தை காட்டாமல விட போறேன். ம் இவ்வளோ நேரம் இதுல இருந்து பேசினாலே கொஞ்சம் இதை பெருக்கி போடுவோம், எடுப்போம். ம் ஒரு இடம் கிடையாதப்பா, எல்லாம் நம்ம தான் செய்யணும். நம்ம தான் எல்லாத்தையும் பெருக்கி தொடச்சி தூக்க வேண்டியதா இருக்கப்பா.
ஏக்கா.
என்னப்பா?
லட்சுமி ஏதாவது இந்த பக்கம் வந்தாளா பாத்தீங்களாக்கா?
இல்லையேப்பா, நான் பார்க்கலையே.
காலையில எழும்புற நேரத்துல இருந்தே காணலக்கா. விடிஞ்ச உடனே எங்க தான் கதை பேச போகலன்னு தெரியல பாத்துக்கிடுங்க. இந்த சைடு ஏதாவது வந்தா வீட்டுக்கு வர சொல்லுங்கன்னாக்கா.
ஆ ஆ கண்டிப்பா சொல்லியேன் பிள்ளை. என்ன எல்லா வீட்டோள்ள மாதிரிதான் உன் வீட்டோள்ளைங்க நிலைமையா?
என்னத்த பண்ணதுக்குக்கா, இவ்வளோ நம்ம தான் தேடி தெரிய வேண்டியதா இருக்கு. காலையில பொம்பளானா வீட்டுல பாருங்க, நீங்களே வேலை செய்ய, உங்க மருமகளை பாருங்க, அவ செய்யாம நீங்க வேலை செய்ய வேண்டியதா இருக்கு.
என்னத்த சொல்ல, வயசான காலத்துல நம்ம அவியலுக்கு ஏதாவது உதவியா இருக்கலான்னு பார்த்தா அதுவும் நம்மள்ட்ட தொந்தரவா மேல தொந்தரவுலையா பண்ணிட்டு இருக்கியாவ.
பாருங்கக்கா, இந்த வயசுலயே நீங்க எல்லா வேலையும் செய்யறிய. ம் வீட்டுல உள்ள மருமகளை தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கழுவ. என் பொண்டாட்டியை வேற காணல பாருங்க.
நீ போப்பா, நான் இந்த பக்கம் ஏதாவது வந்தா வர சொல்லி.
ஆ சரிக்கா. ஏ லட்சுமி, ஏ லட்சுமி.
வீட்டில் உள்ளவங்களுக்கு மேக்கப் பண்ணிட்டு தெரியறதுக்கே டைம் கரெக்டா இருக்கா. காலங்காத்தால ஒரு ஆம்பளை அவளை காணல்னு தேடிக்கிட்டு தெரியும். என்ன கொடுமையோ. நான் வீட்டில் தான் எப்படின்னு பார்த்தா ஊர் உலகத்துல எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்கு போல. என்னக்கா காலங்காத்தாலே வந்திருக்கிறிய, என்னக்கா ஏதாவது விஷயமா? அட ஆமா கீதா, இந்த டூருக்கு போனோன்னு பேசியிருந்தாலும் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமையா பத்துக்க. காலையில லட்சுமி வீட்டு போனேன். பால் வாங்க போகும்போது வழியில ராணியை பார்த்தேன். ராணி தான் சொல்லிச்சு, சரியா நீ எல்லாட்டையும் சொல்லிடு, ஞாயிற்றுக்கிழமை போக ரெடி ஆயிரு. என்னக்கா திடீர்னு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்றாங்க? கன்ஃபார்மா ஞாயிற்றுக்கிழமை கிளம்புவாங்களா எப்படி? இல்ல இந்த வாட்டியும் வண்டி வரல, அது பஞ்சர் இது பஞ்சர்னு ஏதாவது டயலாக் விடுவாங்களா எப்படிக்கா? ஆமா ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லிட்டு இருக்கியாவ பாத்துக்க. ம் எப்படி புஷ்பா கிட்ட நீ ஒன்று சொல்றியா? ஆ சரிக்கா, நானே புஷ்பாக்கா கிட்ட சொல்லிடுறேன். ம் இனி எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ண வேண்டிய வேலை நிறைய இருக்கே. ஆமா ஆமா, எல்லாமே எடுத்து வச்சிரு. அப்புறம் அங்க போய் அது இதுன்னு ஒன்றும் தேட முடியாது பத்தியா. ம் நீ ஒன்று புஷ்பா கிட்ட சொல்லியிருந்தா கீதா. ஆ சரிக்கா. அக்கா லட்சுமி வீட்டுக்கு வந்தப்புறம் போய் பார்க்க போனீங்களா நேற்று ஈவினிங் ஏதாவது? நான் போகலப்பா. நான் என் பிள்ளை பிறந்திருந்தால கூட ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எத்தி பார்த்தவா கிடையாது. வீட்டுக்கு வந்தாதான், இல்லைன்னு சொல்லலை. வீட்டுக்கு வரும்போது ஒரு கிலோ மாதுளம்பழம் ஏதோ வாங்கிட்டு வந்தா. நான் அதனால போகல. அதான் ஹாஸ்பிட்டல் இருந்து பார்க்கலனால வீட்டில் வந்து பார்த்தாங்க இல்லையாக்கா? ம் நம்ம எதுக்குப்பா போறவைய வரையெல்லாம் போயிட்டு வரட்டு, என்னால் போக முடியல. ம் ஏன் ஏதாவது சொன்னாலா எப்படி? ஐயே இல்லை இல்லை, எதுவுமே சொல்லலை. நான் தான் உங்ககிட்ட கேட்குறேன், ஏதாவது பார்க்க போனீங்களா எடுத்தீங்களா என்னன்னு. நான் போகல கீதா. ம் எங்க போனாலும் இவ்வளோ ரெண்டு பேருக்கும் ஒரு நேர கதை தீராது. அப்படி என்னத்தை தான் பேசுவாளோனே தெரியல.
ம் ம் நம்மளை கூப்பிடவும் மாட்டாளுவ. வாங்க புஷ்பாக்கா, இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம், கரெக்டா வந்துட்டீங்க. ம் ம் எப்பவுமே விட்டுட்டு விட்டுட்டு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாளுவ. நம்ம வந்த உடனே இப்பதான் உன்னை பத்தி பேசின வந்துட்டானே, டெய்லி ஒரே டயலாக்கு. என்ன புஷ்பா இதை கேக்குற, நீ எதுவுமே பதில் சொல்லாம அமைதியா நிக்கியா? அப்படி இல்ல கீதா, நான் உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்னக்கா, என்ன விஷயம்? நீ வெளியே தெருவுல வந்து பாத்தியா எப்படி? என்னக்கா தெருவுல என்ன இருக்கு, என்ன பார்க்க சொல்றீங்க? என்ன புஷ்பா அதை இதை சொல்லி எதை கீதாவை கூட்டிட்டு போலானே பாக்கியா? ஐயோ புரியாம பேசாதீங்க. கீதா, ஜார்ஜும் உமாவும் அங்க நின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. என்னக்கா சொல்றீங்க? சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காப்ல? அதான் என்னத்த சொல்லதுக்கு, அந்த முச்சந்தி இருக்கு தெரியுமா, அந்த பக்கத்துல நின்னு ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காவ. போறவியெல்லாம் வரவியெல்லாம் பாத்துக்கிட்டு போறாவ. நீ ஒண்ணு போய் என்னன்னு கேளு. ச்சே, இதனாலதான் இவனை ஊர்ல இருந்து இங்க கூப்பிடுறதே கிடையாது. இப்ப வேற இங்க செல்வ கம்மியில வேலை கிடைச்சிட்டு இவங்க நேத்து நைட்டு தான் வந்தாங்க, எப்படிதான் அவளுக்கு தெரிஞ்சோ? அதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரியல, நீ ஒண்ணு வந்து பாரு. வரேன்க்கா. ம் இவ எதுக்கு இவ்வளவு ரோசத்துல இப்ப ஓடியா? இவ மட்டும் செல்வா கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசலாம், ஆனா உமாவுக்கு கோபம் வந்துடவே கூடாது. இது ஒரு நியாயமா. ஆனா ஜார்ஜ் கிட்ட உமா பேசிடக்கூடாதான், இவளுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருமா பொத்துக்கிட்டு. என்னத்த சொல்லதுக்கு போறா, போய் இனி சண்டை இழுத்துட்டு வருவா.
என்ன உமா, எப்படி இருக்க? பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது?
அதானே, நானும் உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது ஜார்ஜ். எப்படி இருக்க? என்னைக்கு வந்த? இனி எத்தனை நாள் லீவு?
என்ன என்ன உமா, விளையாடவா செய்யா? இல்ல தெரியாம கேக்குறியா, இல்ல விளையாட்டா தான் கேக்குறியா என்ன?
என்ன சொல்லிய ஜார்ஜ், எனக்கு எதுவும் தெரியாது. என்ன?
அதான் உன் வீட்டுக்காரோட கம்பெனிலேயே எனக்கு வேலை கிடைச்சிட்டு நாளைக்கு ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் கோயம்புத்தூர்ல இருந்து இன்னைக்கு காலையில வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஓஹோ, இவியல்கிட்ட பேசி நீ அவங்க ஆஃபீஸ்லேயே ஜார்ஜுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்குறியா? ஆப்பு எப்படி வைக்கிறோன்னு தெரியாம உனக்குத்தானே வச்சிட்டியே கீதா ஆப்பு. பார்க்கலாண்டி பார்க்கலாம். எத்தனை நாள் நீ இவியகிட்ட பேசி சிரிச்சு பைக்கில் போயிட்டு எடுத்து என்னை எவ்வளவு டென்ஷன் படுத்தி கோவப்படுத்தி என்னை கிறுக்கி மாதிரி கத்த வச்சிருப்பா, அலைய வச்சிருப்பா. இப்போ ஒன்னை லூஸாக்கி மெண்டலாக்குறதுக்குள்ள வழிய நீயே போட்டு கொடுத்துட்டியே கீதா. ம், இந்த வாய்ப்பை விடவே கூடாது.
என்ன ஜார்ஜ் சொல்ற? அப்படியா? எனக்கிட்ட இவங்க சொல்லவே இல்லை பாத்துக்கோ. என்னைக்கு ஜாயின் பண்ற?
நாளைக்கு உமா.
என்ன ஜார்ஜ், வேலையெல்லாம் புதுசா கிடைச்சிருக்கு, ட்ரீட் எதுவுமே கிடையாதா?
ட்ரீட் தானே, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வச்சிடலாம்.
ஏங்க
வா கீதா. வேலை கிடைச்ச விஷயம் உமாவுக்கே தெரியல பாத்துக்க. செல்வா சொல்லலன்னு நினைக்கிறேன், அதான் வேலை கிடைச்சதுக்கு ட்ரீட் கேக்குறா.
சரி சரி வாங்க வீட்டுக்கு போலாம். நான் உங்களுக்கு பிடிக்குமேனு காஃபி போட்டு வச்சிருக்கேன், வாங்க.
இரு கீதா, உமா கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆகுது. உமா அப்ப மாதிரி இப்பவும் ஜாலியாவே தான் பேசுறா.
ஜார்ஜ், ஞாயிற்றுக்கிழமை வேற எல்லாரும் டூருக்கு போறதா சொல்றாங்க, நீயும் வரியே எப்படி?
ஆமா, நான் வராமலா?
ஏங்க நாளைக்கு தான் வேலையிலேயே ஜாயின் பண்ண போறீங்க, அதுக்குள்ளாலே லீவ் எடுத்துட்டு என்ன டூர் உங்களுக்கு? நானும் பிள்ளையும் போயிட்டு வரோம், நீங்க வேலைக்கே போங்க.
ஜார்ஜ், நான் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி உனக்கு லீவ் வாங்கி தரேன். என் வீட்டுக்காரே வராவ இல்லையா, நீ வரலன்னா எப்படி? நீயும் வர, நம்ம ஜாலியா பேசி சிரிச்சிட்டு திரியிறோம். எப்படி? அங்க வச்சு ட்ரீட் வை.
கண்டிப்பா உமா, உன்கிட்ட இருக்க வெள்ளந்தியான பேச்சு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்க வாங்க நீ.
ஜார்ஜு, இன்னொன்னு சொல்றேன், உன்னை நிறைய நாள் இப்போ கழிச்சு பார்த்தப்புறம் நானே ஒரு ஃப்ரெண்டா உன் மேல ஃபுல்லா கண்ணு வச்சுட்டேன். அதனால
என்ன உமா அதனால ஒன்றும் இல்லை. எங்க வாங்க.
அதனால முச்சந்தியில மண் எடுத்து சுத்தி போட்டுக்கன்னா.
எங்க வாங்க, அதெல்லாம் பிறகு பார்க்கலாம்.
ஆ ஆ ஓகே உமா.
ஓடுறி ஓடு, என்னை எத்தனை நாள் இதை மாதிரி கதி கலங்க வச்சிருப்பா. இனிதாண்டி ஆட்டமே ஆரம்பம். இழுவ என்ன ஓவரா போட்டு தாக்குற மாதிரி இருக்கு? ஆமாக்கா, என்ன கடைசி ஒரு டைலாக் சொன்னா அது அந்த பாட்டு தானே. ஒரு கண்ணெல்லாம் உன் மேல பட்டிருக்கும், முச்சந்தியில் மண்ணை எடுத்து சுத்தி போட்டுக்க. ஆமாக்கா, அதேதான். இனி இந்த கீரை என்கிட்ட வாழை ஆட்டிக்கிட்டு வர மாட்டா இல்லையா? வந்தான்னு நினைச்சிடுங்க, வாழை ஒட்ட நறுக்கி விட்டுருவேன் இல்லையா? விட விட இனியெல்லாம் வர மாட்டா, வந்தா பாத்துக்கலாம். அதான் ஜார்ஜ் கைக்குள்ள வந்தாச்சு இல்லையா? ஆமாக்கா ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.